இணைந்தள மீடியா நேயர்கள் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசமைப்பை அறிவோம் என்ற தொடரின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் தொகுத்து தந்திருக்கின்ற பிரிவுகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக மனித உரிமைகள் பகுதியில், பகுதி 3 மனித உரிமைகள் பகுதியில் நாம் இவற்றை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிரிவு 14 தெள்ள தெளிவாக சொல்லி இருக்கிறது, சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும். சரியா? அடுத்து பிரிவு 15. பிரிவு 15 தெள்ள தெளிவாகவே சொல்லுகிறது, அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும், சமமான கல்வி கொடுக்கப்பட வேண்டும், சமமான வேலை வாய்ப்புகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதற்கு இந்த காரணிகள், நாம் மேலே பார்த்த அத்தனை காரணிகளும் மீண்டும் ஒரு முறை தடையாக இருக்கக்கூடாது என்பதை பற்றி தெளிவாக சொல்லுகிறார். சரியா? எல்லாருக்கும் கல்வி. இந்த நாட்டில் யாருக்கும் சாதி, மதம், இனம், மொழி, பாலினம், பிறப்பிடம், சமூக அந்தஸ்து போன்ற காரணிகளால் கல்வி மறுக்கப்படக்கூடாது, வேலை வாய்ப்பு மறுக்கப்படக்கூடாது. அதெல்லாம் முன்னாடி, அரசியலமைப்பு சட்டத்துக்கு முன்னாடி. டேய் நீ எங்க போடா, நீ வந்து மீனவன், நீ படிக்காதவன், நீ இந்த ஜாதி, நீ இந்த குலம், நீ வந்து ட்ரைபல், உங்களுக்கெல்லாம் இங்க என்னடா இடம் அப்படி சொல்றதெல்லாம் அரசியலமைப்பு சட்டம் வந்த பிறகு முடியவே முடியாது. அந்த ஏற்றத்தாழ்வுகள் இன்றைக்கு தொடர்கின்றன. ஆனால் அரசு உறுதிப்படுத்த வேண்டியதெல்லாம் கல்வி, வேலை வாய்ப்பில் அவர்களுக்கு எந்த விதமான மாறுபாடும் காட்டப்படக்கூடாது. அப்படி இருக்கும்போது நாம் வாழுகிற சமூகத்தின் யதார்த்தம் என்ன? ஒரு சிலருக்கு எல்லாம் கிடைக்கும். டாடா, பிர்லா, அம்பானி, அதானி ஃபேமிலி, 30 கோடிக்கு மேல நிலமற்ற கூலி விவசாயிகள், 80% பேர் ரேஷன்ல வாழ்றவங்க. இப்படிப்பட்ட ஒரு சமூகம் தான் நம்முடைய சமூகம். அப்போ எல்லாருக்கும் கல்வி, அதுதான் நம்மை வாழ வைக்கிறது. எல்லாருக்கும் வேலை வாய்ப்பில் சமத்துவம், சமத்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கான மிகச்சிறந்த செயல். ஆனா எல்லாருக்கும் கல்வினா ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியினுடைய பிள்ளைக்கும் விவசாய கூலியாக இருக்கின்ற என்னுடைய ஒரு சகோதரன், ஊர்ல ஒரு நல்ல வீடு இல்லாம ஒரு குடிசையில இருக்கிற, அதுவும் பாதி நேரம் கரண்ட் இல்லாம இருக்கிற ஒரு மனிதனுடைய பிள்ளையும் எப்படி ஒரே விதமான கல்வியை கற்றுக்கொள்ள முடியும்? சென்னையில் இருக்கின்ற ஒரு உயர்ந்த நல்ல ஏசி ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளையும் அங்க ஒரு பட்டிக்காட்டில் திருவண்ணாமலையில ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு ஏழை தொழிலாளியுடைய குழந்தை, சரியான கூரை இல்லாத அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தையும் எப்படி ஒரே கல்வியை பெற்றுக்கொள்ள முடியும்? தான் இந்த சமூகத்தினுடைய யதார்த்தம். ஆனா அரசு என்ன சொல்லுது? நீங்க ரெண்டு பேரும் ஒரே தேர்வு தான் எழுதணும். அது நியாயமா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அது நியாயமா? நியாயமாக இருக்கவே முடியாது. எப்படி அவர்கள் இருவரும் ஒரே தேர்வை எழுத முடியும்? ஒரே பாடத்திட்டமாக கூட இல்லையே இந்த நாட்டில். ICSE, CBSE, matriculation, government, international, Kendriya Vidyalaya, எத்தனை விதமான கல்வி முறைகள் உள்ளது.
அப்படி இருக்கிற பொழுது எப்படி நான் நாளை மருத்துவம் படிக்க வேண்டும், பொறியியல் படிக்க வேண்டும், சட்டம் படிக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு ஒரே தேர்வு வைப்பீர்கள். ஒரு குழந்தையால் ஒரு மாசம் ஒரு வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் செலவு செய்து டியூஷன் வச்சு படிக்க முடியும். இன்னொரு குழந்தை மாலையானது வீட்டுக்கு போனோம்னா வீட்டு வேலைகளை செய்ய வேண்டும், வயல் வேலை செய்ய போக வேண்டும். அந்த குழந்தை படிப்பு ஒரே மாதிரி படிக்க முடியுமா? இப்படி ஏராளமான ஏற்றத்தாழ்வுகள் நம்மிடத்தில் இருக்கின்றன. எனவேதான் அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 15 நான்காவது துணை பிரிவு மிக தெளிவாக சொல்லுகிறது, சமூகத்தில் கல்வியில் பின்தங்கிய, பொருளாதாரத்தில் பின்தங்கிய, சமூக பொருளாதார அளவில் பின்தங்கி இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், சிறப்பு சலுகை கொடுக்க வேண்டும். அதில் தான் இடஒதுக்கீடு என்கிற கொள்கை வந்தது. இடஒதுக்கீட்டை பற்றி நாம் நிறைய பேசிக்கொண்டே போகலாம், நிறைய. நீங்கள் அதற்கு ஆதரவா எதிரா எனக்கு தெரியாது, நான் ஆதரவா. ஏன் நீங்கள் சொல்லலாம், எல்லோரும் சமம் என்று சொல்லிவிட்டு ஒரு சிலருக்கு மட்டும் சிறப்பு சட்டம் போட்டு அவங்களுக்கு தனியா கொண்டு வரணும்னு சொல்றது முரண்பாடு இல்லையா என்று கேட்கலாம். முரண்பாடு இல்லை. ஒரு சமூகம் மொத்தமாகவே முரண்பாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தில் முரண்பாட்டை களைவதற்கான ஒரு வழிமுறைதான் இந்த இடஒதுக்கீடு என்பது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு ஒடுக்கப்பட்ட மனிதனுக்கு, ஒடுக்கப்பட்ட குடும்பத்திற்கு கல்வி மறுக்கப்பட்டு கொண்டிருந்தது. கல்வியை கடைச்சிறைக்காக வைத்திருந்தவர்கள் ஒரு சிலர், மீதி உள்ளவர்கள் எல்லாம் போய் தொழில் தான் செய்ய வேண்டியிருந்தது. எனவே எங்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. கல்வி இல்லாத பொழுது வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதனால் வருகின்ற உரிமைகள் மறுக்கப்பட்டன. அப்படி முரண்பாடுகளின் மொத்த குவியலாக இருக்கின்ற ஒரு சமூகத்தில் அந்த முரண்பாடுகளை களைவதற்காக அம்பேத்கர் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இடஒதுக்கீடு என்பதுதான் காலம் காலமாக நொறுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட மக்களுக்காக ஒரு ஆயுதமாக இருக்கிறது. இப்பொழுதுதான் அவர்கள் கல்வி கற்பதற்கு, அந்த கல்வியினால் வருகிற வேலை வாய்ப்பை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு வசதி அது ஏற்படுத்தி கொடுக்கிறது. இல்லைன்னா நாங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. நீங்கள் மீண்டும் யாருக்கு பணபலம் இருக்கிறதோ அவர்களால் மட்டும்தான் படித்துக் கொண்டிருக்க முடியும். இன்றைக்கும் அது சமமான கல்வியாக இல்லை என்றாலும் நான் கல்வி கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பையாவது இடஒதுக்கீடு உறுதி செய்யும். ஒரு சமூகத்தில் வேலை வாய்ப்பை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு உத்தரவாதத்தை அது கொடுக்கிறது. அப்படித்தான் பிற்படுத்தப்பட்ட சமூகம், பட்டியலின மக்கள், பட்டியலின பழங்குடி இன மரபினர்கள் எல்லோரும் சமத்துவத்தை நோக்கி நகர முடியும். இல்லை என்றால் காலம் காலமாக அந்த படிக்கட்டு சமூகத்தில் தான் நான் வாழ வேண்டும்.
ஒருவன் மேலே, ஒருவன் நடுவுல, ஒருவன் கீழே, அவனுக்கும் கீழே, அப்படிதான் ஒரு சமூகம் இருந்து கொண்டே இருக்கும். அப்ப சமத்துவத்திற்கான சாத்தியமே இல்லை. சமத்துவம் இந்த நாட்டில் உருவாகாத பொழுது இது எப்படி ஒரு சுதந்திர நாடாக இருக்க முடியும்? சமத்துவமும் சுதந்திரமும் இல்லை என்றால் நாங்கள் எப்படி சகோதரர்கள் என்று சொல்ல முடியும்? நீ என்னை ஒடுக்கிக் கொண்டே இருப்பாய், நான் கீழே இருப்பேன், நம்ம எப்படி என்றைக்கு தோளோடு தோள் போட்டுக் கொண்டு நடக்க முடியும்? அப்படி நடக்கிற ஒரு சமூகத்தை தான், ஒருவர் தோளில் ஒருவர் கைபோட்டு நடக்கிற சமத்துவ சமூகத்தை தான் அம்பேத்கரும் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் கனவு கண்டார்கள். எனவே இடஒதுக்கீடு 1951 முதல் சட்ட திருத்தத்தின் வழியாக உள்ளே வருகிறது. இந்த இடஒதுக்கீட்டின் வாயிலாக அதனுடைய நோக்கம் என்ன? அசமத்துவம் என்று சொல்லுகிற சமத்துவமின்மையாக இருக்கிற ஒரு சமூகத்தில் சமத்துவத்தை உருவாக்குவதற்காக சிறப்பு சட்டங்களை இயற்றுவதற்கு அது வழிவகை செய்கிறது. கல்விக்காக, கல்வியில் அவர்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதில் எந்த முரண்பாடும் இல்லை. இன்றைக்கு இருக்கிறவங்க சொல்றாங்க அது அதனால மெரிட் எல்லாம் போச்சு, இடஒதுக்கீட்டுனால மெரிட்டே போச்சு என்று புலம்புகிறவர்கள் இருக்கிறார்கள். அந்த புலம்புகிறவர்கள் யார் தெரியுமா? அந்த புலம்புகிறவர்கள் காலாகாலமாக கல்வியையும் வேலை வாய்ப்பையும் தங்களுடைய சட்டை பைக்குள் வைத்துக் கொண்டிருந்தவர்கள். அதனால் உலகத்தினுடைய எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் உரிமைகளையும் பெற்று ஆண்டு அனுபவித்தவர்கள். அவர்கள் தான் புலம்புகிறார்கள். அப்படி பார்த்தா மெரிட் என்று சொல்லுவோம். நானும் வர்றேன், போட்டிக்கு வர்றேன், வரீங்களா? நீ உன் வீட்டை விட்டுட்டு வா, என் கூட சேரியிலோ அல்லது ஒரு புறக்கணிக்கப்பட்ட பகுதியிலோ ஒரு குளத்துங்கரையில வந்து நீ உட்காரு, காலையில வேலைக்கு போ, சாயங்காலம் வேலைக்கு போ, எல்லாம் எங்களோட வேலை செய், உட்கார்ந்து அந்த சேரோடு சேராக வாழு, எங்கூட வாழுறதுக்கு நீ வா, அந்த தண்ணியை தான் குடிக்கணும், அந்த உணவைத்தான் சாப்பிட வேண்டும், சாப்பிட்டு விட்டு ரெண்டு பேரும் ஒரே பள்ளிக்கூடத்துல போய் படிப்போம், யாருக்கு மெரிட் இருக்குன்னு பாத்துருவோம். இப்போ கண்டிப்பாக உறுதியாக சொல்ல முடியும், உழைக்கும் மக்களிடம் இருந்து வருகிற குழந்தைகள் தான் அன்னைக்கும் தரத்தில் சிறந்து விளங்குவார்களே தவிர, இதுவரையிலும் கல்வியை தங்களுடைய கைப்பிடிக்குள் வைத்துக் கொண்டிருந்ததால் நாங்க மெரிட்ல ரொம்ப உயர்ந்துட்டோம்னு சொல்றதெல்லாம் அது அறிவு என்பது ஒரு சாதிக்காக கடவுளோ அல்லது இயற்கையோ உருவாக்கவில்லை. அறிவு எல்லோருக்கும் பொதுவானதுதான். அறிவு யார் இயற்கையோடு இணைந்து உறவுகளோடு இணைந்து கஷ்டப்பட்டு படித்து வருகிறார்களோ அவ எல்லாருக்கும் அறிவு இருக்கும். ஒருவேளை உனக்கு தரம் வந்து புக்கினுடைய நாலேஜ் மட்டுமா இருக்கும், ஆனா எங்களுக்கு உறவுகளுடைய அறிவும் சேர்ந்தே வளர்கிறது எங்களிடத்தில். அதனால தரம் என்பதை எங்கோ மேலே உட்கார்ந்து கொண்டு தீர்மானிக்க கூடாது. தரம் என்பதை சமமான சூழலை உருவாக்கி கொடுத்து விட்டு அங்கே போட்டி போட வேண்டும். அல்லது என்னையும் கொண்டு போய் எங்களுடைய குழந்தைகளையும் கொண்டு போய் அந்த ஒரு நல்ல குளிரூட்டப்பட்ட அறையில் உட்கார்ந்து நல்ல வசதியா நல்ல சாப்பாடும் தந்து எங்களை படிக்க வச்சுட்டு அப்ப போட்டி போட்டு பார்ப்போம்.
ஆனால் நாங்கள் இங்கே வாழ்வதற்கு சபிக்கப்பட்டவர்கள், நீங்கள் அங்கே இருப்பதற்காக நீங்கள் தொடர்ந்து பழக்கப்படுத்திக் கொண்டவர்கள். ஆனால் அந்த மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் கண்டிப்பாக இந்த இடஒதுக்கீடு போன்ற செயல்பாடுகள் மூலம் குறைந்தபட்ச கல்வியை, அதனால் எதிர்காலத்தில் வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அம்சத்தை உருவாக்குவதற்காக அரசியலமைப்பு சட்டம் இந்த ஏற்பாடை செய்திருக்கிறது. அதுதான் மீண்டும் நான் சொல்லுகிறேன், சமூகத்தில் இருக்கின்ற முரண்பாடுகளை களைந்து சமத்துவமான ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்காகவே இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடஒதுக்கீட்டினால் தரம் தாழ்ந்து போய்விட்டது என்று சொல்லுகிறவர்கள் பொய்யர்கள். என்றால் அப்படி பார்த்தா இந்த நாட்டுல ரொம்ப காலமா மிகப்பெரிய பதவிகளில் இருக்கின்ற, மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளில் இருக்கின்ற குரூப் 1, குரூப் 2 அல்லது நீதித்துறை அலங்கரிக்கின்ற பெரும்பாலான பேர் உயர் சாதியை சார்ந்தவர்கள் தான். அப்படி இருக்கிற பொழுது 75 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் ஏன் இவ்வளவு வறுமை, இந்தியாவில் ஏன் இவ்வளவு ஏழ்மை, இந்தியாவில் ஏன் இவ்வளவு ஊழல் லஞ்சம், அதை செய்வது யார்? இதுதான் தரமா? அப்படித்தான் நாங்கள் கேள்வி கேட்க வேண்டியிருக்கும். எனவே இந்த கல்வியை அனைவரும் பெற்றுக்கொண்டு ஒரு அறிவார்ந்த சமூகமாக வளர்வதற்கு, உருவாக்குவதற்கு, நமக்கு மறுக்கப்படுகின்ற உரிமைகளை பெற்றுக் கொள்வதற்கு நாம் அனைவரும் இணைந்து எழ வேண்டும், இணைந்து வர வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.